இப்போ நாம் பார்க்க போகிறது நைன்த்து மேக்ஸ் செகண்ட் சாப்டர் எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ஆறு பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். வகுத்தல் முறையை பயன்படுத்தாமல் கீழ்காணும் எண்களின் தசம விரிவு முடிவுறு அல்லது முடிவுறா சுழல் தன்மை உடையன என வகைப்படுத்துக. நாலு சப்ரிவேஷனாக நாலு பின்னம் கொடுத்துருக்காங்க. நமக்கு என்ன கொடுத்துட்டாங்க? இப்போ இந்த கொடுத்துருக்க நாலு சப்ரிவேஷன் கொஷின்லையுமே வகுத்தல் டிவிஷன் மெத்தடை பயன்படுத்தாமல் தசம விரிவு முடிவுறு சுழல் அப்படி இல்லைன்னா முடிவுறா சுழல் தன்மை இருக்குது அப்படின்றத நம்மளை வகைப்படுத்த சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த முடிவுறு சுழல் முடிவுறா சுழல் அப்படின்னா என்ன? ஃபஸ்ட்டு பாருங்கள், எக்ஸாம்பிள் சைடில் கொடுக்குறேன். இப்போது முடிவுறு, இப்போ முடிவுறு தசம எண் அப்படின்னா எப்படி இருக்கணும் பாருங்கள். முடிவுறு தசம எண் பி, இப்போ பி பை கியூ, கியூன்றது பார்த்தீங்கன்னா ஒரு ஐடென்டிஃபிகேஷனுக்காக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போது இங்கே வந்து பி பை கியூ அப்படின்னும் போது இது எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா P divided by two power m into five power n, அதாவது ரெண்டின் அடுக்கு எம் இன்ட்டு அஞ்சு அடுக்கு என். இங்கே வந்து பி அப்படின்னா பகா எண்ணா அங்கே மேலே இருக்கிறது இருக்கணும். அதாவது தொகுதி இந்த பின்றது பகா எண்ணா நமக்கு வரணும். சரிங்களா? கீழே இருக்க பகுதி, இந்த பகுதி இந்த டேர்மை வந்து நம்ம பகா காரணியாக பிரிக்கும் போது நமக்கு எப்படி வரணும்? ரெண்டின் அடுக்கு எம் இன்ட்டு ஐந்து அடுக்கு என். சரிங்களா? இந்த மெத்தடில் நமக்கு வரணும் கியூன்னு டேர்மை பிரிக்கும் போது. சரிங்களா? அதே போல் இங்கே எம்க்கும் என்க்கும் இந்த எம்முக்கு பதிலாக வேறு ஏதாவது நம்பரும் வரலாம், என்னுக்கு பதிலாக எனி நம்பர்ஸ். சரிங்களா? எந்த நம்பர்னாலும் வரலாம். இல்லை இந்த ரெண்டின் அடுக்கு எம் மட்டும் வ வந்தாலும் வரும், இல்லை ஐந்து அடுக்கு என் மட்டும் வந்தாலும் வரலாம். சரிங்களா? இது நமக்கு முடிவுறு தசம எண்ணுக்கு வரும். அதே முடிவுறா தசம எண் அப்படின்னா அது எப்படி வரும்னா நமக்கு இந்த நம்பர்ஸ் கூட வேறு ஏதாவது நம்பர் சேர்ந்து வர்ற மாதிரி வரும். சரிங்களா? அப்படி சேர்ந்து வர்ற மாதிரி ரெண்டு கூட வேறு ஏதாவது நம்பர் சேர்ந்து வருது, இல்லை அஞ்சு கூட வேறு ஏதாவது நம்பர் சேர்ந்து வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னா அது நமக்கு முடிவுறா தசம எண். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட் சப்டிவிஷனுக்கான கொஷின் பதிமூணு டிவைட் பை அறுபத்தி நாலுன்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ இந்த கொடுத்துருக்க டேர்ம் வந்து நம்ம பிரி பதிமூணு டிவைட் பை அறுபத்தி நாலு. இந்த பதிமூணை ஒன்றும் செய்ய முடியாது, இப்போ அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இப்போ அறுபத்தி நாலு இதை வகுத்துக்கலாமா பாருங்க. அதாவது எல்சிஎம் போடும்போது என்ன கொடுத்துருக்காங்க? ஒன்று ரெண்டு, இந்த ரெண்டு அஞ்சுன்னு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா இந்த கீழே இருக்கிற பகுதியில் வர நம்பர் ஒன்று ரெண்டால் வகுப்படுற ரெண்டால் இந்த எல்சிஎம் போடும்போது வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வரணும். அப்படி இல்லைன்னா அஞ்சால் வரணும். அப்படி வந்து இந்த அடுக்கில் எத்தனை வேணாலும் வரலாம், ஆறு ஏழு எட்டு சம்திங் எனி நம்பர்ஸ் வந்து வந்துக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. ரெண்டு அஞ்சு வரணும், இல்லை ரெண்டும் சேர்ந்த மாதிரி வரணும்.
அப்போ இந்த அறுபத்தி நாலுன்றது ரெண்டால் வருமா? இப்போ ரெண்டு, ஆறில் எத்தனை ரெண்டு இருக்குது? மூணு இருக்குது. ரெண்டில் சரி நாலில் ரெண்டு இருக்குது. திரும்ப ரெண்டால் போடலாம் பாருங்கள், முப்பத்தி ரெண்டு. மூணில் எத்தனை ரெண்டு இருக்குது? ஒன்று இருக்குது. மீதி ஒன்று மீதி தான் இங்கே ஆட் பண்ணலாம். பன்னெண்டில் எத்தனை ரெண்டு இருக்குது? ஆறு ரெண்டு இருக்குது. திரும்ப ரெண்டால் போடலாமா? பதினாறில் எத்தனை ரெண்டு இருக்குது? எட்டு இருக்குது. திரும்ப ரெண்டால் போடலாம். எட்டில் எத்தனை ரெண்டு இருக்குது? நாலு இருக்குது. திரும்ப ரெண்டால் போடலாம். நாலில் எத்தனை ரெண்டு இருக்குது? ரெண்டு இருக்குது. ரெண்டில் திரும்ப போடலாமா? ரெண்டில் எத்தனை ரெண்டு இருக்குது? ஒன்று இருக்குது. மொத்தம் நமக்கு ஆறு ரெண்டு இருக்குது. இது எப்படி எழுதலாம்? இரண்டின் அடுக்கு ஆறு. இப்போ இங்கே கொடுத்துருக்க மாதிரி ரெண்டின் அடுக்கு எம், இங்கே ரெண்டின் அடுக்கு ஆறு. அடுக்குக்கு மேலே நம்ம ஆறு ஏழு எட்டு எத்தனை நம்பர்னாலும் வரலாம். ஆனால் கீழே நமக்கு ரெண்டு கரெக்டாக வந்திருக்கா? அப்போது இந்த பதிமூணு பை அறுபத்தி நாலு என்பது முடிவுறு தசம விரிவை பெற்றிருக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், செகண்ட் சப்டிவிஷன். ரெண்டாவது சப்டிவிஷனுக்கான கொஷின் பாருங்கள். மைனஸ் எழுபத்தி ஒன்று டிவைட் பை நூற்றி இருபத்தி அஞ்சு. சரிங்களா? இங்கே நமக்கு இந்த மைனஸ் எழுபத்தி ஒன்று அப்படின்ற பகா எண் அப்படியே வந்துடும். இப்போ கீழே இருக்க இந்த நூற்றி இருபத்தி அஞ்சுக்கு எல்சிஎம் போடலாமா? இப்போ நூற்றி இருபத்தி அஞ்சு அஞ்சால் போடலாம் பாருங்கள். அஞ்சால் போடும்போது பன்னெண்டு, பன்னெண்டில் எத்தனை அஞ்சு இருக்குது? ரெண்டு இருக்குது. மீதி ரெண்டு மீறு தான் இங்கே ஆட் பண்ணலாம். இப்போ இருபத்தி அஞ்சு, இருபத்தஞ்சில் எத்தனை அஞ்சு இருக்குது? அஞ்சு இருக்குது. திரும்ப அஞ்சால் போடலாமா? இருபத்தஞ்சில் எத்தனை அஞ்சு இருக்குது? அஞ்சு இருக்குது. திரும்ப அஞ்சால் போடலாம். அஞ்சில் எத்தனை அஞ்சு இருக்குது? ஒன்று இருக்குது. அப்போது மொத்தம் மூணு அஞ்சு இருக்கா? இது வந்து மைனஸ் எழுபத்தி ஒன்று அப்படியே வரும். எப்படி எழுதலாம்? அஞ்சின் அடுக்கு மூணு. ஒன்று நமக்கு ரெண்டு வரணும், அப்படி இல்லை அஞ்சு வரணும். நமக்கு அஞ்சு வந்திருக்கு. இந்த அடுக்கு எந்த நம்பர்னாலும் வரலாம். அப்போது த ஃபோர் மைனஸ் எழுபத்தி ஒன்று டிவைட் பை நூற்றி இருபத்தி ஐந்து என்பது முடிவுறு தசம விரிவை பெற்றிருக்கும் அப்படின்னு ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. தேர்ட் சப்டிவிஷன் கொஷின் பாருங்கள். என்ன கொடுத்துருக்காங்க? நாற்பத்தி மூணு டிவைட் பை முந்நூற்றி எழுபத்தஞ்சு கொடுத்துருக்காங்களா? இந்த நாற்பத்தி மூணுன்றதை வந்து பகாயன், இந்த முந்நூற்றி எழுபத்தஞ்சு தான் நம்ம எல்சிஎம் எடுக்க போகிறோம். சரிங்களா? அப்போது முந்நூற்றி எழுபத்தி அஞ்சுக்கு பஞ்சுன்னு இருக்கா? அப்போ அஞ் அஞ்சால் போடலாம் பாருங்கள். முப்பத்தி ஏழு, முப்பத்தி ஏழு எத்தனை அஞ்சு இருக்குது? ஏழு இருக்குது. ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சு, மீதி ரெண்டு இருக்கா? இங்கே ஆட் பண்ணலாம். இருபத்தி அஞ்சு, இருபத்தஞ்சில் எத்தனை அஞ்சு இருக்குது? அஞ்சு இருக்குது.
திரும்ப பாருங்க, அஞ்சால் போடலாமா? ஏழில் எத்தனை அஞ்சு இருக்குது? ஒன்று இருக்குது. மீதி ரெண்டு இருக்குது, அங்கே ஆட் பண்ணலாம் இருபத்தி அஞ்சு. இருபத்தஞ்சில் எத்தனை அஞ்சு இருக்குது? அஞ்சு இருக்குது. அடுத்து பாருங்கள் பதினஞ்சு. பதினஞ்சில் அஞ்சால் போடலாமா? எத்தனை அஞ்சு இருக்குது? பதினஞ்சில் மூணு இருக்குது. திரும்ப பாருங்கள் மூணா மூணால் போடலாம். ஒரு மூணு மூணு. இப்போ வந்து மேலே இருக்கிற எண் இப்போ நாற்பத்தி மூணுன்றது அப்படியே வந்துடும் பகா எண். கீழே வந்து மூணு ஒன்று தான் இருக்குது, அஞ்சு மூணு இருக்குது. இப்போ எப்படி வரும்? மூணின் அடுக்கு ஒன்று இன்ட்டு அஞ்சின் அடுக்கு மூணுன்னு வரும். ஆனால் நமக்கு ஒன்று அஞ்சு வரணும், அப்படின்னா ரெண்டு வரணும். இல்லை ரெண்டு அஞ்சு சேர்ந்து கூட வரலாம். ஆனால் நமக்கு இங்கே மூணு அஞ்சும் சேர்ந்து வந்திருக்கு. அப்போது த ஃபோர் நாற்பத்தி மூணு டிவைட் பை முந்நூற்றி எழுபத்தி ஐந்து என்பது முடிவுறா சுழல்தன்மை விரிவை பெற்றிருக்கும். சரிங்களா? நமக்கு ரெண்டவோ அஞ்சாலேயோ தவிர வேறு எந்த நம்பர் வந்தாலும் அதில் வகுப்பட்டா, சரிங்களா, நமக்கு அது முடிவுறா சுழல்தன்மை விரிவை பெற்றிருக்கும். அடுத்து பாருங்கள் ஃபோர்த் சப்டிவிஷன் என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? முப்பத்தி ஒன்று டிவைட் பை நானூறு. முப்பத்தி ஒன்று பகாயன் அப்படியே வந்துடும். இப்போ நானூறுக்கு எல்சிஎம் போடலாமா? போடும்போது பாருங்கள் முப்பத்தி ஒன்று டிவைட் பை நானூறுன்னும் போது என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு ரெண்டில் போடலாமா? நாலு எத்தனை ரெண்டு இருக்குது? ரெண்டு இருக்குது. இந்த ரெண்டு ஜீரோ அப்படியே வந்துடும். திரும்ப ரெண்டில் போடலாமா? ரெண்டில் எத்தனை ரெண்டு இருக்குது? ஒன்று இருக்குது. இந்த ரெண்டு ஜீரோ அப்படியே வரும். அடுத்து பத்து ரெண்டில் போடலாமா? பத்தில் எத்தனை ரெண்டு இருக்குது? அஞ்சு இருக்குது. இந்த ஒரு ஜீரோ அப்படியே வரும். திரும்ப ரெண்டில் போடலாமா? அஞ்சில் எத்தனை ரெண்டு இருக்குது? ரெண்டு இருக்குது. மீதி ஒன்று மீறு தான், அங்கே ஆட் பண்ணால் பத்து. பத்தில் எத்தனை ரெண்டு இருக்குது? அஞ்சு இருக்குது. திரும்ப ரெண்டால் போட முடியாது, அஞ்சால் போடலாம். இருபத்தஞ்சில் எத்தனை அஞ்சு இருக்குது? அஞ்சு இருக்குது. திரும்ப அஞ்சால் போடலாம். அஞ்சில் எத்தனை அஞ்சு இருக்குது? ஒன்று இருக்குது. அப்போ இங்கே ரெண்டு வந்து நாலு இருக்குது, அஞ்சு வந்து ரெண்டு இருக்குது. அப்போ இங்கே ரெண்டின் அடுக்கு நாலு இன்ட்டு ஐந்தின் அடுக்கு இரண்டு. பாருங்க, ரெண்டும் வரலாம், அஞ்சு வரலாம், ரெண்டு அஞ்சு சேர்ந்து கூட வரலாம். அப்போ த ஃபோர் முப்பத்தி ஒன்று டிவைட் பை நானூறு என்பது முடிவுறு தசம விரிவை பெற்றிருக்கும் அப்படின்றத ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. எந்த நம்பர் வந்தால் எப்படி போடணும்? ஒன்று ரெண்டு வரணும், அப்படி இல்லை அஞ்சு வரணும், இல்லை ரெண்டு அஞ்சு சேர்ந்து வரலாம். அதை தவிர்த்து வேறு எந்த நம்பர் வந்தாலுமே அது நமக்கு முடிவுறா சுழல்தன்மை இருக்கும். சரிங்களா?